நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நம்ம மீசக்கார பாரதி இருக்கார் இல்லையா, அதான் அந்த கவிதையெல்லாம் பாடுவார் இல்லையா, மீசக்கார பாரதி. அவர் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று பாடியதற்கு பதிலாக என்று தனியும் இந்த சாதிய தாகம் அப்படின்னு பாடியிருந்தாருன்னா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சி காலம் என்பது சில நூறாண்டு காலம்தான். ஆனால் இந்த சாதிய சனாதனத்தினுடைய ஆட்சி காலம் என்பது பல நூறாண்டு காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது, இன்றளவும் கூட தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகள்லாம் தொடர்ச்சியாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம பாரதி அவர்கள் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று பாடியதற்கு பதிலாக என்று தனியும் இந்த சாதிய தாகம் அப்படின்னு பாடியிருந்தாருன்னா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். அதான் மக்களே, எத்தனை ஆண்டு காலம் தான் அந்த சாதி பேரை சொல்லி ஆணவ கொலை எல்லாமே பண்ணுவானுங்க. எத்தனை ஆண்டு காலம் தான் அந்த சாதி பேரை சொல்லி ஒருத்தனை அடக்கி உடக்கி வச்சிருப்பானுங்க. எத்தனை ஆண்டு காலம் தான் சாதி பேரை சொல்லி ஒருத்தனை வெட்டுவானுங்க, குத்துவானுங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? ஆ நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது இப்போ சமூக வலைத்தளங்கள் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு ஊரில் ஆணவ கொலை வந்து நடந்திருக்கின்றது. அதாவது பட்டுக்கோட்டை பக்கத்தில் வாட்டாத்தி கோட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்து பக்கத்தில் நெய்வ விடுதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வசித்து வந்த ஒரு பெண்ணுடைய பெயர் தான் iswarya. அதே மாதிரி அந்த கிராமத்து பக்கத்திலேயே பூவலூர் என்று சொல்லப்படுகின்ற கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கின்ற நபருடைய பெயர் தான் naveen என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். ஸோ iswarya, naveen இந்த ரெண்டு பேருமே தொடர்ச்சியாக ஒரு ஐந்தாண்டு காலமாக காதலிச்சு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில் இவங்களுடைய காதல் பெற்றோர்கள் தெரிய வருகின்றது. குறிப்பாக அந்த ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர் தெரிய வருகின்றது. ஸோ கூப்பிட்டு வான் பண்ணுறாங்க. வான் பண்ணியதற்கு பின்பாக இவங்களை போய் அந்த பெண்ணை திருப்பூரில் இருக்கிற ஒரு மில்லில் வேலைக்கு சேர்த்து விட்றாங்க. அங்கே தான் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி naveen என்று சொல்லப்படுகின்ற பையன் அவனுமே என்ன பண்ணுறான்னா, சரி நாமளும் திருப்பூருக்கு போவோம்னு சொல்லி அவனும் திருப்பூரில் போய் அங்கே போய் வேலையெல்லாம் பார்க்குறான். இருவரும் காதலிச்சு வராங்க. காதலித்து காதலித்து வந்ததன் வெளிப்பாடாக ஒரு காலகட்டத்தில் இருவரும் என்ன பண்ணிக்கிறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ திருமணம் செய்ததற்கு பின்பாக நண்பர்களாக இருப்பாங்க இல்லையா, ஸோ நண்பர்கள் வீடியோலாம் எடுத்து சமூக வலைத்தளங்களை வைரல் பண்ணி விடுறாங்க. ஸோ இவங்களுடைய வீடியோ கிளிப்பிங் ஐஸ்வர்யாவுடைய பெற்றோருக்கு தெரிய வருகின்றது. உடனே என்ன பண்ணுறாங்க, iswarya அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பெற்றோர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அவங்க ஆல்ரெடி வசித்து வந்த அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டிலேருந்து வீடு மாறி போய் எங்கே நம்ம பெற்றோர் கண்டுபிடிச்சி நம்மளை வந்து பிரிச்சிருவாங்களோ இல்லை என்ன விதமான அச்சங்கள் அவங்களுக்கு இருந்துச்சுன்றது தெரியல. ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒருவேளை மேபி அந்த பொண்ணு கூட சொல்லியிருக்கலாம், நம்ம பெற்றோர்கள் என்னை கண்டுபிடிச்சானா கண்டிப்பாக நம்மளை சும்மா விட மாட்டான்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பெட்ரோல் தெரிய வந்த உடனே வீடு காலி பண்ணி போய் ஒரு வேறொரு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ பல்லடம் காவல்துறை அதிகாரிகள் ஒரு வழியாக அந்த இருவரும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்ததற்கு பின்பாக அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, நவீன்கிட்ட சொல்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் நவீன்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீ வர வேணாம்ப்பா, நீ வந்தால் அவங்க ஏதாச்சும் ஒன்று சண்டைக்கு வருவாங்க, கோவப்படுவாங்க, அவங்க பெற்றோர்கள் கோவத்துக்கு வருவாங்க, அதனால் நீ மேக் நீ இங்கேயே இருக்கிறது நல்லது, அந்த பொண்ணை மட்டும் கூட்டி போகிறோம், போய் எங்களுடைய டியூட்டியை நாங்கள் போய் ஒப்படைச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை வந்து அந்த பெண்ணை கூட்டி போகிறாங்க. இருந்தாலும் காதலித்து திருமணம் செய்த நபர் இல்லையா naveen, அவனால் இருக்க முடியலை. உடனே என்ன பண்ணுறான், காவல் ஸ்டேஷனுக்கே வந்து பின்னாடியே போகிறான்.
ஸ்டேஷனுக்கு பின்னாடி போகிறான். அங்கே போனதற்கு பின்பாக ஐஸ்வர்யா ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர் இருக்காங்க. அவங்க என்னம்மா இப்படி பண்ணிட்ட, வாமா வீட்டுக்கு போம்மா, அப்பாவோட வாமா அப்படின்ற மாதிரி சாஃப்டோன்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டி போயிடுறாங்க. கூட்டி போனதற்கு பின்பாக ஒரு இரண்டு நாட்கள், இரண்டு நாட்களாக ஒரு நாளான்னு தெரியல, அடுத்த நாளே இந்த பெண்ணு சடலமாக தொங்குறாங்க, தூக்கில் தொங்கியிருக்காங்க. வேதனையாக இருக்கு நினச்சா. அதற்கு பின்பாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாடியை வந்து கேட்காமே எரிச்சிடுறாங்க. பெற்றோர்கள் வந்து எரிச்சிடுறாங்க, யார்கிட்டையும் சொல்லாமல், ஒரு சின்ன சாம்பல் கூட இல்லாமல் எரிச்சிடுறாங்க. ஸோ naveen என்ன பண்ணுறான், என்னடா இந்த மாதிரி ஆச்சே, என்ன ஒன்றும் காணாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறப்ப தான் அவங்களுக்கு தகவல் வருது, இந்த மாதிரி பெண் வந்து இறந்துடுறா, iswarya தன்னுடைய கண மனைவி வந்து இறந்துடுறா அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. ஸோ சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யார்? naveen வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அதன் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகள் மேற்கொள்கிறாங்க. ஸோ விசாரணைக்கு மேற்கொள்கிறப்ப தான் தெரிய வருகின்றது, இந்த மாதிரி பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை ஆணவ கொலை பண்ணியிருக்கின்றாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. முதல்ல ஒரு சந்தேகத்தினுடைய கோணத்தின் அடிப்படையில் தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க, அதாவது விசாரணைகள் மேற்கொள்கிறாங்க. ஒரு ஒரு பெண் வந்து தன்னுடைய குழந்தை இறந்துருச்சு, முறைப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி என்னுடைய பெண் வந்து ஹேங்கிங் ஆகியிருக்காங்க, தூக்கில் தொங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முறைப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதுதான் இதுதான் ப்ராசஸ்ஸு. சந்தேகம் வரணும் இல்லையா, என்ன காரணத்துக்காக அவங்க வந்து இறந்தாங்கன்னு தெரியாது இல்லையா. ஸோ தற்கொலை அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல காவல்துறைக்கு வந்து என்ன பண்ணணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் நம்ம, இந்த மாதிரி என் பெண் இறந்துட்டா அப்படின்ட்டு. ஸோ பொண்ணு இறந்துட்டான்னு கூட சொல்லாமல் இவங்க அந்த பாடியை எரிச்சிருக்காங்க, துளியளவு சாம்பல் கூட இல்லாமல் எரிச்சிருக்காங்க அப்படின்னா சந்தேகம் வரணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வழக்கு பதிவு பண்ணி அதற்கு பின்பாக விசாரணைகள் மேற்கொள்கின்ற பொழுது இது ஆணவ கொலை என்று தெரிய வருகின்றது. ஸோ ஐஸ்வர்யாவுடைய தகப்பனார் பெற்றது பெருமாள் தலைமறைவு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆனோடனே ஐஸ்வர்யாவுடைய தகப்பனார் தலைமறைவு. ஸோ அந்த இப்போ ஆக்சுவலாக கைது பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர்த்தையும் பெற்றோர்கள் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம அந்த ஃபோட்டோவை பார்த்தேன், இப்போ கூட டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்கள், அந்த ஐஸ்வர்யாவுடைய பெற்றோருடைய ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்கள். அவங்கள பார்த்தாலே ரொம்ப ஒரு ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள் மாதிரி தெரிகிறாங்க, படிப்பறிவு இல்லாத நபர்கள் மாதிரி தெரிகிறாங்க. ஸோ உருவத்தை வச்சு நம்ம ஒரு டிசைடு பண்ண முடியாது, ஒரு தீர்மானத்துக்கு வர முடியாது. பட் இருந்தாலும் அவங்களுடைய அப்பியரன்ஸ் பார்க்குறப்ப அப்படி தான் இருக்குது, ஒரு ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு தோணியில் தான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகள் விதைக்கப்பட்டிருக்கின்ற இருக்கின்ற விளைவுகளால் தான் இந்த பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் என்ன தோணுகின்றது. அது மட்டும் கிடையாது, மெயினான காரணம் என்ன, இந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளையை வந்து கொண்டதுக்கு மெயினான காரணம் என்ன, ஜாதி வெறி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்னும் நம்ம கூர்மையாக சொல்கிறதா இருந்தால் இன்றைக்கி பல அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதியை வந்து ஓப்பனாகவே பேசுகிறாங்க, குடிப்பெருமைகள் பேசுகிறாங்க.
இப்போ நான்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து என்னுடைய மீச மயிர் நான் அப்படியே முறுக்கிக்கிட்டு மடக்கிக்கிட்டு தீர்ப்பு சொன்னேன் அப்படின்னா அந்த பதினெட்டு பட்டி சனங்களும் அப்படியே அமைதியாக உட்காந்து என்னுடைய பேச்சை கேட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெருமைகள் விதைத்த விளைவுகள். அதே மாதிரி இந்த கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பார்த்தோம்னா அதெல்லாம் அந்த காலத்தில் எங்களுடைய நிலம்தான். எங்கள் தாத்தா பாட்டிமார்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு யானையை வச்சு தான் உழுந்தாங்க, யானை கட்டி போர் அடிச்சோம் நாங்கள் எல்லாமே. இந்த மாதிரி வந்து ஒரு அந்த மாதிரி மீத இருக்க மக்கள் எல்லாமே எங்கள் நிலத்துல தான் வந்து பண்ணைக்கு இருந்தாங்க, அடிமை வேலை பார்த்தாங்க. இந்த மாதிரி ஒரு பெருமைகள் பேசுவதன் விளைவுகள். ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு தான் இந்த இடது பக்கம் இருக்க சவத்தை யார் கட்டினான்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டா முருகன் தான் கட்டினாங்க. ஸோ நமக்கு இதில் வந்து ஒரு பெருமைகள் இருக்குது. இந்த மாதிரி பெருமைகள் விதைப்பது. ஸோ இந்த மாதிரி பெருமைகள் விதைத்து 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 என்னாங்க போகுது. பதினெட்டு பட்டிக்கும் வந்து நம்ம தாத்தா அப்படி நடந்து வந்தார், எங்கள் வம்சத்தை சார்ந்தவங்க நடந்து வந்தாங்க, எங்கள் ஜாதிக்காரங்க நடந்து வந்தாங்க அப்படின்னா மற்ற ஜாதிக்காரங்கள்லாம் அப்படியே துண்டு எடுத்து தள்ள கட்டிக்கிட்டு இல்லை கக்கத்தில் கட்டிக்கிட்டு அப்படியே குனிஞ்சிட்டு வாங்க சாமின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எடுத்து திணீர் எடுத்து போட்டால் தான் என் சாமியே ஆடும் வரும். இந்த மாதிரி பெருமைகள், இந்த மாதிரி ஜாதிய பெருமைகள், குடி பெருமைகள், இந்த மாதிரி பேசுவதன் விளைவாகத்தானே இந்த மாதிரி ஜாதிய கொலைகள் எல்லாமே நடு நடக்குது, ஆணவ கொலைகள்லாம் நடக்குது. அந்த பெற்றோருடைய அப்பியரன்ஸை பார்க்குறப்ப ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர்கள் மாதிரி தெரியுறாங்க. சிம்பிள், ஒன்றுமே இல்லை. என்ன உன் பொண்ணு வந்து இந்த ஜாதிக்காரனையாக வந்து கல்யாணம் பண்ணுச்சு, அந்த ஒற்றை சொல்லு தான். அந்த ஒற்றை சொல்லு, இந்த ஒற்றை சொல்லுக்கு பின்னாடி என்ன இருக்குது? பெருமை, ஜாதி பெருமை, குடி பெருமை. உன் பொண்ணு இந்த ஜாதிக்கார பையனை லவ் பண்ணுச்சு, கல்யாணம் பண்ணுச்சு, இல்லாட்டி உன் பையன் இந்த ஜாதிக்கார பொண்ணையாடா போயும் போய் கல்யாணம் பண்ணியா, இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு சிந்தனைகளுடைய வெளிப்பாடு என்ன? குடி பெருமை தான், ஜாதி பெருமை தான், வேறு ஒன்றும் கிடையாது, ஜாதி பெருமை தான். ஒரு காலகட்டத்தில் ஆகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளாக இருந்து கொண்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், ஜோதிபா பூலே அவர்கள், அயோத்திதாச பண்டித் அவர்கள், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், எம் சி ராஜா அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சீர்திருத்தவாதிகளாக இருந்து, தந்தை பெரியார் அவர்கள் சீர்திருத்தவாதிகளாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, இந்த சாதிய சிந்தனைகளுக்கு எதிராக களமாடினாங்க. இன்னைக்கு பல இடங்களில் வந்து எல்லா சமுதாய மக்களுமே கோல வச்சுறாங்க. எப்படி ஒரு சமுதாயத்தோட இன்னொரு சமுதாயம் குறைஞ்ச மாதிரி போயிடும். ஆ இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே சாதிய சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க ஆரம்பித்தாங்க. நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்தோம். ஆனால் இன்று இருக்கின்ற இந்த சனாதன சாதி வெறி அரிப்படுத்த இந்த அரசியல் கட்சி தலைவர் ஒரு சில தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஓப்பனாகவே வந்து ஜாதி பெருமை பேசு, குடி பெருமை பேசுன்ற மாதிரி விதைக்கிறாங்க. இளைய சமுதாயத்தை வந்து விதைக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன் மக்களே. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கார்த்தியோடைய பையன் கௌதம் கார்த்தி இருக்கான் தெரியுமா, அவனுடைய படத்தை ஆட்டோ பின்னாடிலாம் போட்டுக்கிடுவாங்க. ஏன்னா கௌதம் கார்த்தி வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் என்ற காரணத்துக்காக கௌதம் கார்த்தியுடைய படத்தை தன்னுடைய ஆட்டோ பின்னாடி போட்டுக்கிடுவாங்க. போட்டு அது வந்து ஒரு கெத்து, ஏன் சமுதாயத்தை சார்ந்தவன் சினிமா துறையில் இருக்கிறான் பாடுறா கெத்துரா அப்படின்ற மாதிரி அவனுடைய படத்தெல்லாம் போட்டுக்கிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு கௌதம் கார்த்தி யாரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான்? மஞ்சிமா மோகன். மஞ்சிமா மோகன் எந்த ஜாதி? ஓன் ஜாதிக்கார பொண்ணா? ஆ கிடையாதுல்ல. ஆ இப்போ திங்க் பண்ணி பாருங்கள், இந்த ஜாதி என்பது ஒரு அளவுகோல் கிடையாது. காதலுக்கு வந்து ஜாதி என்பது ஒரு அளவுகோல் கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் அதாவது லைஃப்பில் முன்னேற வேண்டும் என்ற காரணத்துக்காக அவன் வந்து கௌதம் கார்த்தி ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டான். ரொம்ப அவன் வெல் செட்டில்டு, அவன் சினிமா துறையில் நடித்தான், எல்லாம் ஓகே, வெல் செட்டில் ஆகி போயிட்டான். நீ நீ ஆட்டோ ஓட்டிட்டு உன் பின்னாடி ஆட்டோ பின்னாடி அவனுடைய படத்தை போட்டு என்னமோ உன்னுடைய ரோல் ரோல் மாடல் மாதிரி பேச தெரியே. இந்த விஷயத்தில் ரோல் மாடல் எடு. நல்லா மேனரிசமாக இருக்கான், நல்லா பேசுகிறான், ஆங்கிலம் பேசுகிறான், ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கான். அந்த திருமணம் எந்த ஜாதிக்கார பொண்ணே தெரியல, நல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கான். நாமளும் அந்த மாதிரி எந்த ஜாதிக்கார பொண்ணுலாம் தேவையில்ல, அளவுகள்லாம் தேவையில்ல, நாமளும் நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணணும்டா, மனசு இருந்தால் போதும்டா, அப்படி கல்யாணம் பண்ணு. ஆனால் அது எல்லாமே தவிர்த்துட்டு வெறும் ஜாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த இதை அளவுகோலாக வச்சு ஆணவ கொலைகள் பண்ணுறாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் மக்களே. ம் அதான் நம்ம பாரதி அவர்கள் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று பாடியதற்கு பதிலாக என்று தனியும் இந்த சாதிய தாகம் என்று பாடியிருந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். வழக்கமாக நம்மளுடைய பேச்சுகள் எல்லாமே கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும், கோபமாக இருக்கும், பளிச்சுன்னு பேசுவோம். ஆனால் இந்த செய்தி கேட்டதுலேருந்தே ரொம்ப ஒரு மனசு தாங்கலை. ஓகே, நம்ம போகிற ஒவ்வொரு செய்திகளுமே எளிய மக்களை விழிப்படைய செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக தான். ஆணவ கொலைகள் யார் செய்தாலும் தப்பு தப்பு தான். இருந்தாலும் நம்ம போடுற செய்திகள் எல்லாமே எளிய மக்களை விழிப்படைய செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த மாதிரி செய்தியெல்லாம் போடுறோம். கற்பி ஒன்று செய்கிற புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.